அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வரலட்சுமி விரதம் வரக்கூடிய மாதம் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி. எல்லாருக்குமே ரொம்ப பிரியமான ஒரு விரதம்னு சொல்லலாம். மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விரதம். அஷ்டலக்ஷ்மிகளையும் பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் தான் வரலட்சுமி விரதம்னு சொல்லுவோம். சரிங்க, இந்த வரலட்சுமி விரதத்தை நம்மளுடைய பட்ஜெட்லேயே எப்படி நம்ம அழகாக வீட்டில் அழைத்து பூஜை செய்யறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக ரொம்ப எளிமையான முறையில் வெறும் ஒரு 5 பொருள்கள் இருந்தால் போதும். இந்த 5 பொருள்களில் நம்மளுடைய பட்ஜெட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லலாங்க இந்த வரலட்சுமி பூஜையை. நீங்களும் உங்கள் வீட்டில் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப எளிமையாக நான் செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் சரி, உங்கள் வீட்டில் வரலட்சுமி விரதம் செய்து அம்மனை வீட்டிற்கு அழைக்கக்கூடிய மிக எளிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த பதிவில். வாங்க பார்க்கலாம். வரங்களை தரக்கூடிய வரலட்சுமி விரதம் அப்படின்னாலே கலசம் வைத்து அம்மனை வழிபாடு செய்கிறதுங்க. அதுக்கு தேவையான ஒரு 5 பொருள்கள் அப்படின்னா கலசம், அம்மனுடைய அழகான மங்களகரமான மஞ்சள் நிற முகம், அதுக்கப்புறம் ஒரு மனை, அதுக்கப்புறம் கலசத்தில் சேர்க்கக்கூடிய கலச பொருட்கள் நம்ம சொல்லுவோம். இது எல்லாமே மகாலட்சுமிக்கு பிரியமான மங்கள பொருள்கள். கோமதி சக்கரம், தாமரை விதைகள், சோழி, அப்புறம் லக்ஷ்மி குபேரருடைய நாணயம், சிகப்பு குன்றின் மணி. இந்த பவுடர் பார்த்தீங்கன்னா நம்ம நறுமண பொடின்னு நம்ம சொல்லுவோம். ரொம்ப 27 மூலிகைகள் அடங்கிய அற்புதமான மகாலட்சுமிக்கு கொல்ல பிரியமான பல பொருள்கள் சேர்த்து தயாரிக்கப்பட்ட நறுமண பொடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாழம்பூ குங்குமம். வாழ்க்கையில் எல்லாருக்குமே எல்லா வளங்களையும் தரக்கூடிய மகாலட்சுமி வரவேற்கக்கூடிய நாளில் மகாலட்சுமியுடைய விக்கிரகமோ படமோ சின்னதாக இருந்தால் போதும். உங்கள் பட்ஜெட்குள்ளேயே வர மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மகாலட்சுமியினுடைய அழகான தாமரையில் அமர்ந்திருக்கக்கூடிய விக்கிரகம் ஒன்றும் இந்த 5 பொருள்களோட சேர்ந்து வருதுங்க. இந்த 5 பொருள்கள் மட்டுமே போதும். நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ பிரம்மாண்டமாக நம்ம மகாலட்சுமி வீட்டில் அழைத்து பூஜை செய்ய முடியும். எப்படி இந்த 5 பொருள்கள் வைத்து பூஜை செய்யறது அப்படின்றத பார்ப்போம். நீங்கள் இந்த 5 பொருள்கள் முதல்ல உங்களுக்கு இருந்துச்சா அப்படின்னு பாருங்கள் வீட்டில். அப்படி இல்லைன்னா நான் உங்களுக்கு WhatsApp நம்பர் கொடுக்குறேன் ஸ்க்ரீனில். லக்ஷ்மண் ஸ்டோரில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உடனே இந்த 5 பொருள்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த 5 பொருள்கள் மட்டுமே போதுமானது பூஜை செய்யறதுக்கு. சரி, இப்போ எப்படி பூஜை செய்யறதுன்னு பார்ப்போம். ஒரு தலைவாழை இலை எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசி நிரப்பிட்டு அதில் மனை வச்சு அழகாக இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சு இந்த பிளேட்டுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா கை நிறைய பச்சரிசி நிரப்பிக்கோங்க. பச்சரிசி நிரப்பிட்டு அதுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா கலசம் வைக்க போகிறோம். இப்போது மொத்தம் 3 நாள் பூஜையாக நம்ம இதை செய்யலாம். எப்படின்னா, முதல் நாள், அதாவது ஆகஸ்ட் 7ஆம் தேதி வியாழக்கிழமை மாலையிலேயே நீங்கள் கலசம்லாம் தயார்படுத்துறீங்க. மாலையில் தயார்படுத்திட்டு அம்மனை வீட்டு வாசல்லேருந்து வச்சு வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு மறுநாள் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணிவிட்டு சனிக்கிழமை புனர் பூஜை பண்ணிவிட்டு நம்ம கலசத்தை கலைக்கிறது.
இது சரியான முறையாகும் நம்ம பூஜை செய்கிறதுக்கு. இப்போ நீங்கள் இந்த மாதிரி எளிமையான கலசம் வைத்து வழிபாடு செஞ்சாலுமே 3 நாள் பூஜை முறையாக செய்யறதுனாலும் செய்யலாம். இல்லை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும் நீங்கள் கலசம் காலையில் வச்சுட்டு மாலையில் கலைக்கிறதுனாலும் கலைச்சிடலாம். இந்த கலசத்தில் நம்ம சேர்க்க வேண்டிய பொருட்கள் எல்லாம் பார்த்துக்கோங்க. வெத்தலை பாக்கு ஒன்று இருக்கணும். அப்புறம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த கலச பொருள்கள் ஒரு 7 பொருள்கள் இருக்கும். இந்த தொகுப்பை அப்படியே சேர்த்துக்கோங்க. 3 3 எண்ணிக்கையில் கொடுத்துருப்பேன். கருப்பு குன்றின் மணி சேர்க்க வேண்டாம், சிகப்பு குன்றின் மணி தான் சேர்க்கணும், அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் பித்தளையில் இந்த லக்ஷ்மி குபேருடைய நாணயம், நான் சொன்ன மாதிரி லக்ஷ்மிக்கு ரொம்ப அற்புதமான நறுமண பொடி, அதுக்கப்புறம் தாழம்பு குங்குமம், அதை சேர்த்துட்டு ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க வீட்டில் இருந்தால். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் ஓரளவுக்கு முடியும் அப்படின்னா தங்கத்தினால் ஆன ஒரு நாணயமும் வெள்ளியினால் ஆன ஒரு நாணயம் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு தங்கத்தில் ஒரு நாணயமும் வெள்ளியில் ஒரு நாணயமும் சேர்த்துக்கிறேன். இல்லை என்கிட்ட நாணயமாக இல்லை கார்த்திக் அப்படின்னா கூட புதுசாக ஏதாவது நீங்கள் ரிங்கோ இல்லை குட்டி பொருள் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை கலசத்தில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் மாவிலை தான் வந்து கலசத்திற்கு ரொம்ப முக்கியமானது. தங்க நாணயமும் வெள்ளி நாணயமும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மாவிலை வச்சுட்டு அம்மனை வந்து நம்ம தேங்காய் வைத்து அவங்கள வந்து வீட்டில் வந்து அழைக்க போகிறோம். வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் தரக்கூடிய மகாலட்சுமியை வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அழகாக பூஜைலாம் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அவங்க ஆனந்தமாக வந்து அமருவாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வியாழக்கிழமை மாலையிலேயே இந்த கலசம் வைத்து அம்மனை அழைக்கிறதா இருந்தால் குடும்ப சகிதமாக பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் மாலையில் வெள்ளிக்கிழமை காலையில் பூஜை பண்ணுறதா இருக்கட்டும், வியாழக்கிழமை நம்ம வந்து அம்மனை அழைக்கிறதா இருக்கட்டும், எப்போவுமே நெய்வேத்தியம் கண்டிப்பாக இருக்கணும். ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. கலசத்தில் நான் இப்போ அம்மனை வந்து ஆவாகனம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மகாலட்சுமி அஷ்டலக்ஷ்மிகளும் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான முறம், இந்த முறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லக்ஷ்மியை வந்து அமர்த்தி அவங்கள வந்து வீட்டுக்கு அழைத்து பூஜை செஞ்சிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கும் இந்த முறமும் இந்த லக்ஷ்மியும் இந்த தொகுப்புலேயே வந்துடுவாங்க. இந்த முறம் மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாக நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் WhatsApp நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் WhatsApp பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்படி அற்புதமாக அமர்ந்திருக்கக்கூடிய நம்ம மகாலட்சுமிக்கு பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைத்து தான் நம்ம அழைக்க போகிறோம். உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமியுடைய பாடல்களை சொல்லி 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 நீங்கள் அந்த பூஜையை செஞ்சுருங்க. எப்போவுமே மகாலட்சுமி அப்படின்னாலே வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மங்கள பொருள்கள் வந்து நம்ம கொடுப்போம். அதுக்கு அழகாக ஒரு ப்ளவுஸ் பிட்டு, வளையல், மஞ்சள் குங்குமம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு ஒரு பூ வச்சு அவங்களுக்கு வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறது. நீங்கள் ஒரு எண்ணிக்கையில் வீட்டில் வைத்து பூஜை செஞ்சாலும் சரி, இல்லை 3 எண்ணிக்கை 5 எண்ணிக்கை உங்களுக்கு எது வசதிப்படுமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ இது போன்ற பொருட்களெல்லாம் நான் தயார்படுத்தி எடுத்து வச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு லக்ஷ்மிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருமாங்கல்யம் சாத்திட்டு அதுக்கப்புறம் தாயை வந்து அழகாக நம்ம வரவேற்க போகிறோம்.
முதல் நாள் வியாழக்கிழமையே நீங்கள் வரவேற்கிறதா இருந்தால் இதெல்லாம் தயார்படுத்திட்டு வீட்டு வாசலேருந்து ஆலம் கரைச்சி அவங்கள வீட்டுக்கு அழைச்சிட்டு மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 10:30 மணிக்கு முன்னாடியே மகாலட்சுமி, அதாவது வரலட்சுமி பூஜையை நம்ம அழகாக நிறைவு பண்ணிக்கலாம். அர்ச்சனைகள் சொல்கிறது ரொம்ப அவசியமானது. அதனால் நம்ம எங்கே கலசம் வச்சுருக்கோமே அந்த கலசத்துக்கிட்ட ஒன்று ஒரு வெத்தலை இல்லைன்னா ஒரு வெள்ளி கிண்ணம் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அர்ச்சனை செய்ய போகிறோம். மகாலட்சுமியினுடைய 108 போற்றிகள் சொல்லி குங்கும அர்ச்சனை செய்கிறது ரொம்ப விசேஷமானது. 1008 போற்றிகள் சொல்லியும் நம்ம அர்ச்சனை பண்ணலாம். லலிதா சகஸ்ரநாமம் தெரிஞ்சால் சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்துக்கலாம். இப்படி தெரியல அப்படின்னா நீங்கள் ஃபோனில் கூட அழகாக ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் அழகாக உட்காந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஃபேமிலியாக எல்லாருமே உட்காந்து பூஜை பண்ணிவிட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா பல வகையான பதார்த்தங்கள்லாம் பண்ணி சுவாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கணவன்கிட்ட அழகாக நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு குழந்தைங்களையும் ஆசீர்வாதம் வாங்க சொல்லிட்டு குழந்தைங்களோடு அமர்ந்து இந்த பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா குடும்பத்திற்கே வந்து சகல நன்மைகளும் பிறக்கும், மங்களகரமான வாழ்க்கை நிறைவாக அமையும்னு சொல்லுவாங்க. இந்த குங்கும அர்ச்சனை பண்ண குங்குமத்தை அடுத்த வருஷம் வரைக்கும் நீங்கள் அப்படியே வச்சு அழகாக நெற்றியில் வச்சுக்கலாம். ரொம்ப நல்லது. வீட்டுக்கு முடிஞ்சால் 2-3 பேரை கூப்பிட்டு கூட நீங்கள் இந்த பூஜையில் கலந்துக்க சொல்லி அவங்களுக்கு நம்ம இந்த ப்ளவுஸ் பிட்டு இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட்லாம் வந்து நம்ம கொடுக்கறது ரொம்பவே விசேஷமானது. யார் வீட்டில் இந்த வரமகாலட்சுமி பூஜையை ரொம்ப விமர்சையாகவும் ரொம்ப எளிமையான முறையிலையும் சரி எப்படி பண்ணாலும் சரி அதில் மன நிறைவும் ஆனந்தத்தோடும் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த அம்மன் நம்ம வீட்டிலேயே இருக்கிறதா வந்து ஒரு ஐதீகம். வரமகாலட்சுமி எல்லாருக்கும் வளங்களையும் செல்வங்களையும் வாரி வழங்கணும்னு சொல்லி நான் உங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ இந்த 5 எளிய பொருட்கள் போதும் வரலட்சுமி பூஜை செய்கிறதுக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ நீங்கள் இன்னும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலன்னா நான் ஸ்க்ரீனில் WhatsApp நம்பர் கொடுக்குறேன். WhatsApp பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வரமகாலட்சுமி பூஜையை அழகாக நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணி எல்லாருக்கும் எல்லா வளங்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை மேற்கொள்வோம். நன்றி.